அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமோட்சயதே. அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிடம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. மிதுன ராசியில் வந்து பார்த்திங்கன்னா திருக்கிரகி யோகமானது, அதாவது லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ முதல்ல வந்து நம்ம வந்து சுக்கிரனுடைய மாற்றத்தை பற்றி போன பதிவில் பேசியிருந்தோம். நீங்கள் ஒரு ஒரு கிரகத்துமும் ஒரு ஒரு பயிற்சியிலும் எப்பப்பெல்லாம் வந்து ட்ரா அதாவது மூமெண்ட் நடக்குதோ அது சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக அந்த ராசிக்காரர்களோ அந்த அந்த அதிபதியோ அவர்களுக்கு யோகமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை வாரி கொடுத்துருவார். அப்போது அது உங்களுடைய கிரகம் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, உங்களுக்கு அது யோகாதிபதியா, இல்லை உங்களுக்கு அவயோகியா, நல்லா இருக்காரா, எந்த தத்துவமான ராசியிலிருந்து செயல்படுத்துகிறார், நில ராசிலியா, நீர் ராசிலியா, உபய ராசிலியா, சிர ராசிலியா, சரராசிலியா, இப்படி பலவிதமான அமைப்புகள் உண்டு. அப்போ ஒரு கிரகம் உங்களுக்கு எப்படி விதிக்கப்பட்டிருக்கு, எப்படி செயல்படுது, அது எப்படி உங்களை நகர்த்தி கொண்டு போகுது, எந்த மாதிரியான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம், நீங்கள் நினச்சது நடக்குமா நடக்காதா, இது எல்லாத்தையுமே முடிவு பண்ணுறது இந்த லக்னத்துக்குள்ளே இருக்கக்கூடிய டெபாசிட்டை எடுத்து இந்த பன்னெண்டு பாவத்துக்கு வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய அமைப்பு தான் இந்த பன்னெண்டு கிரகம், இந்த ஒன்பது கிரகங்கள். அப்போ அந்தந்த காலகட்டத்தில் இது உனக்கு கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா, சேர்க்கணுமா சேர்க்கக்கூடாதா, இது எல்லாமே முடிவு பண்ணுறது வந்து கிரகங்கள் தான் கொண்டு முடிவு பண்ணுறது. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன வேணால் நினைக்கலாம், நீங்கள் நினைக்கிறதுக்கு உண்டான அளவே கிடையாது. என்ன வேணால் ஆசைப்படலாம், என்ன வேணால் பண்ணலாம், எந்த முயற்சி வேணால் செய்யலாம். ஆனால் அந்த காலகட்டத்தில் இது உனக்கு தேவையா, கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா, வேணுமா வேணாமா, இதை வந்து மறுக்கப்படலாமா இல்லை கொடுக்கலாமா, எல்லாமே முடிவு பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இயற்கையில் சம்மந்தப்படக்கூடிய கிரகங்கள் தான். அப்போ லக்னத்தில் ஆல்ரெடி ஒரு விஷயம் புதைக்கப்பட்டிருக்கு, அதிலிருந்து விஷயத்தை அந்த டைமுக்கு கொண்டு போய் கொடுக்கறது தாங்க ரொம்ப விஷயம். அப்போ அந்த லக்னக்காரகன் நல்லா இருக்கணும், அப்போ அந்த அனுபவிக்கிறதுக்கு அந்த சூரியன் நல்லா இருக்கணும். அப்போ சூரியனும் ல உயிரும் சேர்ந்து சந்திரனும் நல்லா இருந்தால் தான் இந்த எல்லாம் அனுபவிக்கிறதுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்கலாம். அப்போ இந்த மிதுனத்தில் திரிகிரஹியோகம் நடக்க போகுது, லட்சுமி நாராயண யோகம் நடக்க போகுதுன்னா உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அது எந்த மாதிரி ராசி, எந்த மாதிரியான ராசிக்காரர்கள் நல்ல பலனை அனுபவிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அப்போது ஒரு ராசிக்கு வந்து ஒரு கிரகம் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்னா அந்த ராசிக்கு அந்த கிரகம் எப்படி இருக்காருங்கிறது ஒரு கான்செப்ட் உண்டுங்க. நல்லவரா கெட்டவரா அது ஒரு கான்செப்ட் உண்டு. அதனால் அவருக்கு என்ன பிரயோஜனம், அதனால் அவருக்கு என்ன பலன் நடக்க போகுதுங்கிறதையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போது ஒரு ஒரு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனி மாத கிரக பயிற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அடைய போகிற அடைய போகிற அந்த பலன்கள்லாம் ரொம்ப அளப்பரியது. நிறைய விஷயங்கள் ஒன்று நான் சொல்கிறேன். இப்போ இதில் வந்து பார்க்கும்போது இந்த கிரக பயிற்சியில் பார்க்கும்போது கடந்த இப்போ இந்த ஜூன் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்தில் உள்ளே வந்ததுக்கப்புறம் அதன் பிறகு பு புதன் வந்து ஜூன் பதினாலு அன்று பயிற்சியாகக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது இது என்ன சார் மாற்றம், என்ன சார் சேஞ்ச் வரப்போகுது அப்படின்னா, புதன் தனது சொந்த ராசியான மிதுனத்தில் நுழையும் போது மிதுன ராசியிலே என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன் சுக்கிரன் இதெல்லாம் இணைந்திருக்கும் பொழுது கண்டிப்பாக இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு மூணு கிரகங்களுடைய சேர்க்கையாகும் போது என்ன ஆகுது, மூணுனா த்ரீ, அப்போ த்ரீ யோகத்தை அதை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அந்த ராசிக்காரர்களுன்னு சொல்லி சொல்லலாம். அப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ போன இந்த சாரி இந்த ஜூன் பதினஞ்சாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகங்களுடைய குருன்னு எடுத்துக்கிட்டால் சூரியன். அப்போ இந்த சூரியன் வந்து மிதுன ராசிக்குள்ளே உள்ளே வரார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, சூரியன் மிதுன ராசிக்கு பயிற்சியான நிலையில் மிதுனத்தில் ஏற்கனவே புதன் சுக்கிரன் சூரியன்லாம் இணைந்து இது வந்து புதாதித்ய யோகத்தையும் திரிகிரக யோகத்தையெல்லாம் உருவாக்க போகுது. அப்போது இதில் வந்து சேரும்பொழுது என்ன ஆகுது, அப்போ சூரியன் புதன் சுக்கிரன் இதெல்லாம் சேரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இது மிகப்பெரிய ஒரு திரிகிரக யோகத்தை அது உருவாக்கி கொடுத்துரும். அப்போ இது யாருக்கு சார் நல்லதை பண்ணணும் அப்படின்னு கேட்டிக்கிட்டா ரிஷபராசிக்கு ஃபஸ்ட்டு கொடுக்கும். ரிஷபராசியில் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இதனுடைய சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா முதல்ல செல்வாக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும், உங்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும், ரொம்ப நாளாக தடைப்பட்டிருந்த வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி வந்து வேலை தேடுபவர்களுடைய ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருப்பாங்க, மாற்றம் இல்லாமல் ஒரு வேலை தேடுறதுக்கும் இல்லை வேலையை மாற்றுறதுக்கும் சான்ஸ் எல்லாம் தேடிட்டு இருக்கிறவங்களாம் இந்த டைமில் உங்களுக்கு நல்ல காலகட்டம். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ ஜூன் பதினெட்டுக்கு மேலெலாம் உங்களுக்கு நீங்கள் ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டே வாங்க. இன்னும் இதுக்கு மேலே நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரிஷபராசிக்காரர்கள்லாம் வந்ததுக்கப்புறம் முடிவெடுங்க, கையில் ஆஃபர் வச்சுட்டு முடிவெடுங்க, நீங்களாக டக்கு டக்குன்னு முடிவெடுக்க வேண்டாம். அதுக்கு அடுத்ததாக வந்து மிதுன ராசி. இப்போ திரிகிரஹியோகம் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்க, அந்த அதிர்ஷ்டம் கொஞ்சமாச்சும் வேணும்னு சொல்லுவாங்க லைஃப்பில். ஸோ அதனுடைய ஆதரவு கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. பணியிடத்தில் வந்து உங்களுக்கான அங்கீகாரத்தை கண்டிப்பாக பெறலாம். விருப்பப்படி பதவி உயர்வு கண்டிப்பாக உங்களை தேடி வரும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஹைக்கு, ப்ரொமோஷனு, இந்த வேலையில் மாற்றம், அடுத்த கவர்மெண்ட்டில் ப்ரொஃபஷன் இருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு அடுத்த பதவிக்கு உண்டான ப்ரொமோஷன் எல்லாமே உங்களுக்கு உண்டான அமைப்பு காலகட்டம் சரியாக இருக்குது. நீங்கள் இந்த டைமில் பார்த்து ஒரு மூவ் பண்ணீங்க, ப்ரொமோஷனுக்கு மேனேஜருக்கெல்லாம் ஒரு ஸ்கெட்ச் போட்டு மூவ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் உண்டு. செலவுகளை எல்லாம் குறைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் வருது. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய திரிகிரகம் யாருக்கு நல்லது பண்ண போகுது அப்படின்னா சிம்மராசிக்காரர்களுக்கு. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்வத்தில் வந்து தடை இருக்கக்கூடிய அமைப்பு, வளர்ச்சியில் தடை, செல்வத்தில் தடை இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். தடைப்பட்ட வேலைகளை எல்லாம் முடிச்சு கொடுக்கும், கவலைப்பட வேண்டாம். பணியிடத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. நிதி ஆதாயம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசி. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு மிதுனத்தில் கிரகங்களுடைய சேர்க்கை, நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நான் ஏற்கனவே சொன்ன கன்னிராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக வீட்டில் சுகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்க போகுது. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வீட்டில் இப்போ பிள்ளைங்க இருந்தாங்கன்னா கல்யாணம் பண்ணுறதுக்குள்ள வாய்ப்பு ஏற்பாடு பண்ணுங்கன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ அதே மாதிரி பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம், குடும்பத்துடன் நேரத்தை செலவிடக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சம் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ திரும்ப போகுது. அதுதான் விஷயம். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி துலாம் ராசிக்காரர்கள். ஏற்கனவே சொல்லிட்டு துலாம் ராசிக்காரர்களும் கன்னிராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள்லாம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பொருளாதார ரீதியாக வியாபார ரீதியாக நான் பெரிய மாற்றத்தை சந்திக்க போகிறாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் த துலாம் ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃபினான்ஷியலுக்கு நல்லா சப்போர்ட் பண்ண போகுது. பொருளாதார நிலை வலுப்பட போகுது. இது உங்களுக்கு அதிர்ஷ்டம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக உண்டு. அப்போ இந்த திருக்கிரகி யோகத்தால் ரிஷபம், கன்னி, துலாம் இதெல்லாம் வந்து மிதுனம், சிம்மம் இதெல்லாம் வந்து ஒரு அஞ்சு ராசிக்காரர்களுக்கு வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அப்போ இந்த காலகட்டத்தை நீங்கள் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா அது நடத்தி கொடுக்கறது தயாராக இருக்குது. அப்போ நம்மக்கிட்ட திட்டம் தெளிவாக இருந்தால் தான் கிரகங்கள் நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்கெட்சை போட்டு கொடுக்கும். நம்மக்கிட்ட ஒரு திட்டம் தெளிவு இல்லாமல் ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாமல் நம்ம செய்கிறதையே செஞ்சுக்கிட்டு பண்ணுறதையே பண்ணிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு எனக்கு எதுவுமே மாறலை, எதுவுமே நடக்கலை அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எதுவும் மாறாது. அப்போ உங்ககிட்ட தெளிவான திட்டங்கள், நான் என்ன பண்ண போகிறேன், என்ன செய்ய போகிறேன், என்னோடய அடுத்த கட்ட வளர்ச்சி என்ன, அதை நோக்கி என்னுடைய பயணங்கள் எப்படி இருக்க போகுது, என்கிட்ட என்ன சோர்ஸ் இருக்குது, இதை தெளிவாக ஒரு கண்ணோட்டம் வச்சு நீங்கள் அதை நோக்கி நீங்கள் உங்களை நகர்த்தி கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கண்டிப்பாக நீங்கள் அனுபவிக்க தான் போகிறீங்க. அதுக்குள்ள நம்ம மாற்றமும் உங்களை தேடி வரும். ஸோ இதை முதல்ல செய்ய ஆரம்பிக்கிறோம். ஸோ அதனால தான் வந்து நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ஒரு புதன் சுக்கிரன் சூரியன்னா அப்போ உங்கள் ஜாதகத்தில் இவங்க மூணு பேரும் யார் முடக்கா இருக்காங்களா, நல்லதாக இருக்காங்களா, தடுக்கிறாங்களா, கெடுக்கிறாங்களா, முடக்கிறாங்களா, உங்களை வழி நடத்துகிறாங்களா, இல்லை உங்களுக்கு பலனை தராங்களா, இல்லை முடக்கி வைக்கக்கூடிய நிலையில் இருக்காங்களா, இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் ஜாதக பலன்களை பார்க்கறதுனால எந்த ஒரு பிரயோஜனம் இல்லைங்கிறத மட்டும் மனதில் தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ அதுக்கு பற்றின டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை பற்றி தெளிவாக டீட்டெயில் கன்சல்டேஷன் எடுக்கணும் அப்படின்னா கீழ்க்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்த பதிவில் வேறு இணைவை பற்றி நான் சொல்கிறேன். இந்த திருக்கிரகி யோகங்கள்லாம் ரொம்ப விசேஷமான யோகம். அது லட்சுமி நாராயண யோகம்லாம் வந்து பெருமாளுடைய அனுகிரகமும் கிடைக்க போகிறது, லட்சுமியோட அனுகிரகம் கிடைக்க போகுது. இந்த ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் வெற்றி உங்கள் பக்கம். நிற்பவை.